கங்கணம் கட்டி சினிமாவுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு நீ கண்டுபிடிச்சிட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலா கபடிக்குள்ள இருந்து இப்போ வரைக்கும் ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் எந்த தொடர்புமே இருக்காது. ஸோ வித்தியாசமான கதைகளமாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய டூ கே லவ் ஸ்டோரி வரைக்குமே. ஸோ அப்படி வித்தியாசமான படங்களை கொடுத்த இயக்குனர் சுந்தர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாருமே டயர்டாயிருப்பீங்க. ரொம்ப நேரம் உங்களுடைய டயத்தை எடுத்துக்கிட்டோம். Five minutes brother, final touch. ரொம்ப பேச மாட்டேன், நன்றி மட்டும்தான். ஏதோ ஒரு பாராட்டு விழா மாதிரி தான் இருந்துச்சு. டூ கே லவ் ஸ்டோரி இந்த திரைப்படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான திரைப்படம். இந்த திரை இந்த திரைப்படத்தை வந்து இயக்குகிற வாய்ப்பு தந்த விக்னேஷ் சுப்ரமணியம் அவருக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் வந்து இன்றைக்கி வந்து எங்களுடைய எவ்வளோ உழைச்சிருந்தாலும் அந்த உழைப்பை வந்து ஒரு ஸ்டெப் மேலே தூக்கிட்டு போய் தேட்டருக்கு கொண்டு போய் சேர்க்கறது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான். ஸோ ஒரு தயாரிப்பாளர் ஒரு தயாரிப்பாளருடைய அந்த பெயினை புரிஞ்சுக்கிட்டு அவர் டிஸ்ட்ரிபியூட்டராகவும் செயல்பட்டுட்டு இருக்காரு. ஜெயந்தன் தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் பெரிய திரைப்படமாக மாறி இருக்குது உங்களால் சார், ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாருமே மேடையில் பேசியிருக்காங்க. ஸோ எல்லாருமே என்ன சொல்கிறதுனா வந்து என்னுடைய ஃபங்க்ஷன் அப்படிங்கிற சந்தோஷத்தில் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி நான் டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல. இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிற என்னுடைய குருநாதர் எழில் சார், என்னுடைய அண்ணன் அருள்தாஸ் அண்ணன், என்னுடைய கதாநாயகி திவ்யா துரைசாமி, என்னுடைய இன்னொரு குருநாதர் அமுதேஸ்வர் சார், ஸோ இவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேரை வந்து மேடைக்கு கூப்பிட முடியல, சேர் இல்லை. So Haritha come to front stage. So Haritha இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. இமான் பிரதர், ஜமுனா ஜமுனா இந்த படத்தில் முக்கிய முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் எல்லாருமே வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாட்கள் வந்து என்னுடைய பயணமானாங்க. சிவானி, ஸ்ரீஹரி, நவீன், சஞ்சய், செல்வா, பிரதீப், அவ்வளோ புக் இல்லைனாலும் மொத்தமாக மொத்தமாக வாங்கி சொல்லுங்கள். எல்லா எல்லோரும் சொல்லுவாங்க. ஆ ஆ ஆ புக் அப்படியே ரோலிங்கில் விடுங்க. இல்லை, இது ஒரு புகைப்படம் வேணும், அதுதானே நிஜம், அதுதானே. ஆ வாங்கிடலாம். ஆமாம், கார்த்திக் நேத்தாக்கு வேறு அந்த பத்து புத்தகத்துக்கு பேமெண்ட்டை கொடுத்துருங்கப்பா. வீட்டிலேருந்து வேறு எடுத்துகிட்டு வந்தார் அவர். எல்லோரும் வந்துட்டாங்களா? ஸோ என்னுடைய அசிஸ்டன்ட் ரைட்டர்ஸ் ப்ளீஸ், என்னுடைய அசிஸ்டன்ட் ரைட்டர்ஸ் மிஸ்டி, குமரன், சூர்யா, ராஜவாணியனன், இளங்கோ, ஆமாம் இளங்கோ, சக்தி, இல்லை இல்லை அங்கே அங்கே நில்லு. ஆ தேஜா வா வா, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணல வா. ஆ அப்புறம் கேமராமேன் டீம் இருக்கீங்களா? வா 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 சுரேஷ், சுரேஷ் அஸ்வின் வாங்க, டக்குன்னு வாங்க. ஆ ஆர்ட் டைரக்டர் வரலையா சார்? ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட டயத்தை அதிகமாக எடுத்துக்க விரும்பல. சரியாக ஒரே ஒரு நிமிஷம். ரெண்டு நாளுக்கு முன்னாடி தனஞ்சயன் சார் ஆஃபீஸ் போனோம். தனஞ்சயன் சார் வந்து, சார் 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 நீங்கள் தான் சார் கேப்டன் ஆசிப், நீங்கள் பேசுகிறது தான் பயங்கரமாக வைரல் ஆகணும், நீங்கள் வந்து அப் அப்படின்ட்டு பயங்கரமாக பேசும்போது எனக்கு பதட்டம் இருந்துச்சு. ஐயோ நம்ம பேசி பில்டப் கொடுக்கணும் சார், பெரிய ரீச் பண்ணணும் சார், வைரலாக பேசுனா வைரலாக என்னத்தை பேசுகிறது, நம்ம பேசுகிறது வைரலாக போகுது அப்படின்ட்டு. அப்புறம் தனஞ்சயன் சார்கிட்ட சொன்னேன், சார் ஒரே விஷயந்தான் சார், பிரேமலுன்னு ஒரு படம் வரும்போது அன்றைக்கி ஃபஸ்ட் டே யாருக்குமே தெரியாது அப்படி ஒரு படம் வரப்போகுதுனே, மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வரும்போது அன்றைக்கி யாருக்குமே தெரியாது அப்படி ஒரு படம் வரப்போகுதுனே, ஆனால் அன்றைக்கி ஈவினிங்கே எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு. மக்களும் மீடியாவும் வந்து அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி ஆக்குனாங்க. ஸோ இந்த படம் டே ஒன்று வரைக்கும் நான் இமான் சாரில் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி போய் ரீச் ஆகும். ஆனால் அன்னைக்கு ஈவினிங் இந்த படம் எல்லாருக்கும் போய் சேரும் அப்படின்னு நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். அப்படியான ஒரு கண்டென்ட்டை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த படத்தில் எனக்காக ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, love you.